Taste Daily. Taste the Daily.
Thamarai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த மாதம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் கற்பழிக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து கொல்கத்தாவில் எந்த அளவு ஒரு பெரிய போராட்டம் வெடிச்சுது அப்படின்றத நம்ம பார்த்திருந்தோம். கொல்கத்தால மட்டுமில்ல, இந்தியா முழுவதும் இந்த பெண்ணிற்கு நீதி கிடைக்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து முன்ல நின்னாங்க. அது மட்டும் இல்லாம குற்றவாளியான சஞ்சய் ராய் வந்து கைது செய்யப்பட்டிருந்தான். அவன் மட்டும் இல்லாம அந்த காலேஜுடைய, அதாவது ஆர்ஜி கார் காலேஜுடைய முன்னாள் முதல்வராக இருந்த சந்தீப் கோஷ் மேலையும் இந்த அலிகேஷன் வைக்கப்பட்டது. அதாவது இந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டதுக்கு பின்னாடி இவனும் இருக்கான், ஏன்னா இவனும் உடந்தையாக இருந்திருக்கான் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவன் மேலேயும் அலிகேஷன் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா இது ஒரு பக்கம் இருக்க, சந்தீப் கோஷ் மேல இன்னும் ஒரு அலிகேஷன் இருந்தது. அதாவது அந்த காலேஜ்ல பல வருஷமாவே இவன் நிறைய விஷயங்கள் பண்றது, இல்லீகலா நிறைய விஷயம், அதாவது ஆர்கன் டிராஃபிக்கிங் மாதிரியானது, அதுக்கப்புறமா அங்க யூஸ் பண்ண அந்த சிரிஞ்சஸை வந்து விற்கிறது, பங்களாதேஷ்ல வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டு விற்கிறது, அதுக்கப்புறமா அங்க இருக்க நிலங்களை வந்து இவன் குத்தகைக்கு விடுறது, அந்த மாதிரி நிறைய விஷயம். அதாவது அங்க வர ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் வந்துச்சுன்னா 20% இவன் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி பல அலிகேஷன்ஸ் இவன் மேல இருந்தது. ஊழல் குற்றச்சாட்டே இருந்தது அந்த காலேஜ்ல. ஸோ அதுவும் ஒரு பக்கம் விசாரணைக்கு வந்தது. இதுக்கு முன்னாடியே கொடுக்கப்பட்ட கேஸா இருந்தாலும் இந்த பெண் மருத்துவர் இறந்ததுக்கு அப்புறமா தான் இதுவும் வெளிச்சத்துக்கு வந்தது. அஃப்தர் அலி அவர்கள் திரும்பவும் அதை பத்தி சொன்னார். சொல்லி இதுவும் ஒரு பக்கம் விசாரணை நடந்துட்டு இருந்தது. அப்படி இருக்க நிலையில 2 நாட்களுக்கு முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி சந்தீப் கோஷ் வந்து கைது செய்யப்பட்டிருந்தான். ஆனா பெண்ணுடைய அந்த வழக்கு தொடர்பாக இல்ல, இந்த ஊழல் குற்றச்சாட்டு மேல அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தான். அவனோட கைதுக்கு பிறகு தற்போது அவனை கோர்ட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அதாவது அந்த சிபிஐயோட இன்வெஸ்டிங் பிரான்ச் ஆஃபீஸ் இருக்கும் இல்லையா, அங்க இருந்து கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வரும்போது அங்க அந்த கொல்கத்தா அவன் வர அந்த, அதாவது ஒவ்வொரு இடத்த கடந்து வராங்க இல்லையா, ஸோ அந்த ஒவ்வொரு வழியிலையும் கொல்கத்தா எப்படி ஒரு கலவர இடமா நேத்து மாறிச்சு. இப்பதான் தெரியுது மக்களுக்கு அந்த சஞ்சய் ராயை விட சந்தீப் கோஷ் மேல என்ன ஒரு, அதாவது எவ்வளவு ஆக்ரோஷமா மக்கள் இருந்திருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய செயல்பாடு இருந்தது நேற்று மக்களுடைய செயல்பாடு. அது மட்டும் இல்லாம இன்னும் போராட்டம் ஓயல்ல, கொல்கத்தால இன்னும் போராட்டம் நடந்துதான் இருக்குது. அந்த போராட்டம் நேற்று இரவு எவ்வளவு ஒரு நெகிழ்ச்சியான விஷயமா அந்த போராட்டம் நேற்று நடந்தது. அது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட பெண் மருத்துவருடைய பெற்றோர் நேத்து பத்திரிகையாளர் சந்திப்புல நம்ம யாரும் நினைக்காத ஒரு விஷயத்தை வந்து போட்டுடைச்சிருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆக போகுது. அப்படி இருக்க நிலையில தற்போது அந்த விஷயத்தை அவங்க வந்து வெளியிலேயே வெளிப்படுத்தியிருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வெளிவந்திருக்கு. ஸோ என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு, கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்திருக்காங்க, இதை பத்தி எல்லாமே இந்த காணொலியில நம்ம சுருக்கமா பாத்திரலாம்.
நேற்று சுமார் 3:30 மணி போல சந்தீப் கோஷை வந்து சிபிஐ ஆன்டி கரப்ஷன் பிரான்ச் ஆஃபீஸ்ல இருந்து கூப்பிட்டுட்டு வெளில வராங்க. அவனை வெளியில கூப்பிட்டு வந்ததும் அது பக்கத்துல இருக்க ஆஃபீஸஸ் இருக்கும் இல்லையா, அதாவது பிரைவேட் கவர்மெண்ட் செக்டர் ஆஃபீஸஸ் இருக்குது. ஸோ அந்த ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ண எம்ப்ளாயிஸுக்கு சந்தீப் கோஷ் அப்படிதான் கூப்பிட்டு வராங்க, அவன் தான் வெளியில வரான், அந்த ஆன்டி கரப்ஷன் அந்த பிரான்ச் ஆஃபீஸ்ல இருந்து வெளில வரான் அப்படின்னு தெரிஞ்சுது. தெரிஞ்சதுமே அங்க இருந்த மக்கள் எல்லாமே இவனை பார்த்து சோர் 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 அப்படின்ட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கால்ல இருந்து இந்த ஷூ செப்பல் எல்லாம் எடுத்து அவனை பார்த்து காட்டுறாங்க. அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஆக்ரோஷமா இருக்காங்க. அது பெண்கள் மட்டும் இல்ல, அங்க இருந்த ஆண்களும் இதை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்த்த உடனே வந்து அங்கேருந்து சிபிஐக்கு வந்து தெரிஞ்சிச்சு, சரி சுச்சுவேஷன் சரியாக இல்லைன்னு சொல்லிட்டு உடனே அவனை அங்கேருந்து கூப்பிட்டு வராங்க. ஏன்னா அவரை வந்து கோர்ட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறாங்க ப்ரொசீடிங்ஸ்க்கு. ஸோ அதுக்காக அவனை அழைச்சிட்டு வரும்போது எப்படியோ ஒரு வழியா அவங்க வந்து அலிப்பூரை வந்து அடைஞ்சிட்டாங்க. ஸோ அலிப்பூருக்கு வந்து வந்ததும் அங்கேயும் இதே மாதிரி மக்கள் கூட்டம் வந்து திரளா இருக்குது. அங்கே இருக்க மக்கள் எல்லாருமே என்ன கத்துறாங்க அப்படின்னா திக் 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 அப்படின்னு கத்துறாங்க. திக் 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 என்ன அப்படின்னா ஷேம் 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 அப்படின்ட்டு அவனை பார்த்து அசிங்கமா இல்ல அந்த மாதிரி வந்து அவனை பார்த்து கத்துறாங்க. கத்தி அந்த மக்களும் அவனை அட்டாக் பண்றதுக்காக பாக்குறாங்க. அதுக்கப்புறமா அங்க இருந்து திரும்ப அவனை வந்து ஒரு வழியா வந்து கோர்ட்டுக்கு வந்து கூப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. ஸோ கோர்ட்டுக்கு வந்ததும் அந்த வளாகத்துல உள்ள போனதும் அந்த வளாகத்திலேயும் மக்களுடைய கூட்டம் அப்படி இருக்குது. எப்படியோ கஷ்டப்பட்டு தான் அவனை வந்து உள்ள வந்து சிபிஐ எல்லாமே கூட்டிட்டு வராங்க. வந்ததும் அங்க வந்து பெண் வழக்கறிஞர்கள் வந்து இருக்காங்க. இந்த பெண் வழக்கறிஞர் கூட்டமா நிக்கிறாங்க. இதுல வந்து சந்தீப் கோஷ் மட்டும் இல்ல, அவன் கூட வந்து நேற்று ஒரு 3 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க இல்லையா. ஸோ அவங்களும் அவன் கூட இருக்காங்க, அவனோட செக்யூரிட்டி பிற 2 பேர்லாமே. ஸோ அவங்களும் இருக்காங்க. அவங்களுடைய முகம் வந்து துணி போட்டு மூடப்பட்டிருக்கு, ஃபேஸ் வந்து ரிவீல் பண்ணாம. Because அவங்க மேல அந்த அலிகேஷன் வச்சு கூட்டு போறதுனால அவங்களுடைய முகம் வந்து கவர் பண்ண வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பெண் வழக்கறிஞர்கள் அந்த வெளில நிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து அதுல வந்து ஒரு பெண் வழக்கறிஞர் பலார்னு வந்து சந்தீப் கோஷ் கன்னத்திலே வந்து அரைஞ்சிட்டாங்க. இது எல்லாருமே பார்த்து வந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஏன்னா ஒரு பொதுவான ஒரு சாமானிய மக்கள் பண்றது அப்படின்றது ஓகே, ஒரு லாயரா இருக்கிறவங்க வந்து இந்த ஒரு விஷயத்தை, ஏன்னா அது ஒரு சட்டத்துக்கு ஒரு புறமான விஷயம் தானே ஒருத்தர் மேல அரைகிறது அப்படின்னு, அதை கூட அவங்க வந்து பெருசா இது பண்ணிக்காம அவங்க வந்து அவன் கன்னத்துல பலார்னு வந்து அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா கூட இருக்கிற வழக்கறிஞர்களும் கொஞ்சம் ஆக்ரோஷமா போனதும் சிபிஐ வந்து கொஞ்சம் அவனை பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க. அதுல வந்து கூட இருக்க வழக்கறிஞர்கள் எல்லாம் கேக்குறாங்க, எதுக்கு அவங்க கூட வந்த 3 பேரோட மூஞ்சியை வந்து மறைக்கிறீங்க, என்ன அவங்க பெருசா பண்ணிட்டாங்க, குற்றம் செஞ்சவங்க தானே, அந்த துணியை எடுத்து ரிமூவ் பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. பிறகு ஒரு வழியா அவங்க பேசி அங்கிருந்து அவங்க எல்லாமே அந்த கோர்ட்டுக்குள்ள கூட்டு வராங்க. ப்ரொசீடிங் என்ன டைம்ல நடக்கணுமோ அதை விட டிலேயாவா தான் நடந்துச்சு. ஏன்னா வெளியில இந்த மாதிரியான ஒரு கலவர பூமியா மாறினதுனால டிலேயா தான் வந்து ப்ரொசீடிங்ஸ் வந்து நடக்குது. ஸோ உள்ள போய் ப்ரொசீடிங்ஸ் நடக்க ஆரம்பிச்சதும் சிபிஐ தங்கள் தரப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சந்தீப் கோஷுக்கு பின்னாடி ஒரு டீம் இருக்கு அப்படின்ட்டு நாங்க சந்தேகப்படுறோம். ஸோ அதனால எங்களுக்கு 10 நாட்கள் சந்தீப் கோஷ் வந்து எங்க கஸ்டடியில வேணும் அப்படின்ட்டு கோர்ட் கேட்கறாங்க. ஆனா கோர்ட் வந்து 8 நாட்கள் நாங்க தரோம், 8 டேஸ் வந்து சந்தீப் கோஷ் சிபிஐயோட கஸ்டடியில வந்து இருப்பான் அப்படின்ட்டு சொல்லி 8 நாட்கள் வந்து கொடுத்துறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா சஞ்சய் ராக்கே வந்து வக்கீல் இருக்கும்போது இவ்வளோ காசு இருக்குது, சந்தீப் கோஷுக்கு வந்து வக்கீல் இருக்காதா? ஸோ சந்தீப் கோஷுடைய வக்கீல் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொஹாய் ராஃப் அப்படின்றவங்க. ஸோ அவங்க தான் அவனுடைய வக்கீல். ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் வந்து பெயில் பெட்டிஷன்லாம் போட வரல சார், பெயில் பெட்டிஷன்லாம் வேணாம். ஆனா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா கஸ்டடி டைம் இருக்குல்ல, அந்த டியூரேஷன், டே டியூரேஷன், அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அவங்க கேட்குறாங்க. அதாவது அந்த பீரியட் ஆஃப் டிடென்ஷனை வந்து கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ அதற்கு கோர்ட் வந்து கேட்டுக்கிட்டாங்க இதெல்லாம். பட் கோர்ட் வந்து அந்த 8 நாள் அப்படியே தான் இது பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பெல்லாம் சமன் கொடுக்குறாங்களோ அப்பெல்லாம் கரெக்டாக சந்தீப் கோஷ் வந்து போயிடுறான். அதாவது சிபிஐயோ போலீஸோ யார் சமன் கொடுத்தாலும் கரெக்டாக போயிடுறாரு, கரெக்டாக விசாரணைக்கெல்லாம் சரியா தானே போயிட்டு இருக்காரு. ஸோ ப்ளீஸ் அதை மட்டும் கொஞ்சம் பாருங்க அப்படின்ட்டு அவங்க தரப்புல வந்து முன் வச்சிருந்தாங்க. சந்தீப் கோஷ் கூட ஒரு 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து பெயில் பெட்டிஷன் தான் போட வந்தோம். அவங்க வந்து அவங்களோட பெயில் பெட்டிஷனை வந்து மூவ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா கோர்ட் வந்து 8 நாட்கள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த கேஸ் வந்து கோர்ட் வந்து சிபிஐ கையில வந்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா இது வந்து கொல்கத்தா ஹைகோர்ட்ல தானே இந்த கேஸ் இருந்துச்சு. ஏன்னா இந்த அலிகேஷன்ஸ் அந்த பெண்ணுடைய இது வந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்தது. ஸோ இதை வந்து கல்கத்தா ஹைகோர்ட் வந்து சிபிஐ கையில வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து தற்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து மாற்றப்பட்டுடுச்சு இந்த கேஸ். அதாவது சந்தீப் கோஷுடைய இந்த கேஸ் மூவ்ஸ் டு எஸ்சி, அதாவது சுப்ரீம் கோர்ட் அப்படின்றது. ஸோ அதுக்கப்புறமா ஒரு வழியா எல்லாமே முடிச்சுட்டு இவனை வந்து அந்த கோர்ட்லேருந்து வெளியில கொண்டு போக போறாங்க. ஸோ சிபிஐக்கு புரிஞ்சிச்சு வரும்போது எந்த மாதிரி நடந்துச்சு. ஸோ இப்போ இவன் உள்ள இருக்கான்னு தெரியும் போது வெளியில இன்னும் மக்கள் கூட்டம் அலை மோதிடுச்சு. ஸோ இவனை கொண்டு போறது ரொம்ப கஷ்டம். ஸோ எப்படியாவது நம்ம தான் சேஃபாக கொண்டு போகணும். ஏன்னா இவன் வந்து இவங்க கையில கொடுத்துட்டாங்க, ஒப்படைச்சிட்டாங்க சிபிஐ கையில. ஸோ சிபிஐ எப்படியாவது கரெக்டாக கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க ஒரு 10 பர்சனல்ஸை வந்து கேட்குறாங்க. அதாவது சிஆர்பிஎஃப் பர்சனல்ஸை வந்து ஒரு 10 பர்சனல்ஸ் வேணும் அப்படின்ட்டு அவங்க வந்து ரிக்வஸ்ட் முன் வைக்கிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து வெளியில இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்து அவங்களும் 10 பர்சனல்ஸை கொடுக்குறாங்க. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு ரிங் ஃபார்மேஷன்ல, அதாவது இந்த பொலிட்டீஷியன் செலிபிரிட்டிஸ்லாம் கூப்பிட்டு போவாங்கல்ல, அவங்களை யாரும் அட்டாக் பண்ணக்கூடாது, இல்லை எதுவும் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ஒரு ரிங் ஃபார்மேஷன் மாதிரி இது பண்ணி அவனை வந்து கூட்டு போறாங்க சந்தீப் கோஷ். ஸோ கூட்டிட்டு போகும்போதும் வந்து அங்க இருக்கவங்க செப்பெல்லாம் தூக்கி செருப்பால் அடிக்கிறாங்க சந்தீப் கோஷை வந்து. அது மட்டும் இல்லாம ஒரு வழியா அவனுக்கு எதுவும் நடக்காம வந்தப்போ இருந்ததை விட அவங்க வந்து பார்த்து கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் அந்த வண்டிக்குள்ள ஏற போறதுக்குள்ளாடி யாரோ ஒருத்தர் வந்து இந்த வீடியோஸ் போட்டோஸ் நமக்கு பார்க்க முடியும். யாரோ ஒருத்தவங்க வந்து கையால வந்து அவனோட பின் தலைமண்டையில வந்து பலார்னு ஒரு அறை ஒண்ணு விடுறாங்க. விட்ட உடனே சந்தீப் கோஷ் வந்து திரும்பி பாக்குறதுக்குள்ள அந்த இடம் ஃபுல்லாவே மக்கள் கூட்டம் வந்து திரும்பவும் திரள ஆரம்பிச்சது. ஒரு வழியா இங்க என்ன சரியாகாதுன்னு சிபிஐ வந்து பர்சனல்ஸ் உடைய ஹெல்ப்போட அவனை வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. சந்தீப் கோஷ் அரெஸ்ட் பண்ணப்பட்டது கரப்ஷன் சார்ஜஸ்ல தான். ஸோ அவன் மேல என்னென்ன இதை வந்து கோர்ட் புக் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்ப்போம். அதாவது சிபிஐ என்னென்ன வந்து செக்ஷன்ஸ்ல புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, section 7 prevention of corruption act, அதுக்கப்புறமா section 13 public servant committing criminal misconduct, அதுக்கப்புறமா section 420 cheating, section 409 criminal breach of trust, section 120B criminal conspiracy, section 467 forgery of a document. So இதெல்லாம் தான் அவர் மேல போடப்பட்ட அந்த செக்ஷன்ஸ். அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, நேற்று இவருடைய கைது, கோர்ட்ல கூட்டு போறாங்க, இந்த எல்லா விஷயம் முடிஞ்சு நேற்று நைட்டு கொல்கத்தாவே வந்து எப்படி பார்க்க முடியும்னா மாதிரி உருக்கமா இருக்கு நேற்று நைட்டு கொல்கத்தாவை பாக்குறதுக்கே. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஜூனியர் டாக்டர்ஸா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த காலேஜ்ல வந்து படிக்கிறவங்க, இவங்க எல்லாரும் தான் வந்து அந்த களத்துல இறங்கி போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் மக்களும் பொலிட்டீஷியன்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நேற்று நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஆர்ஜிகார் காலேஜ் அந்த ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னா, அங்க வந்து மொத்தமா வந்து எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ணிட்டு எல்லாரும் அவங்க கையில சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் பொதுமக்கள் எல்லாருமே களத்துல வந்து கையில வந்து மெழுகுவர்த்தியை ஏந்திட்டு அவங்க வந்து நேற்று ஒரு மார்ச், they are marching, அதாவது lifting the candles and they're marching the streets of Calcutta அப்படின்றது நேற்று எல்லா நைட்டு வந்து எல்லா ஆங்கில ஊடகங்கள்லயும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி ஒரு அந்த வீடியோஸை பார்த்தாலே நமக்கு ரொம்ப உருக்கமா இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்ணுடைய பெற்றோர்கள், பாதிக்கப்பட்ட அந்த மருத்துவருடைய பெற்றோர்கள் அவங்களும் களத்துக்கு வந்து அந்த போராட்டத்துல அவங்களும் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறந்து போனது எங்களுடைய மகள். ஸோ எங்களுடைய மகளுக்காக அவ கூட வேலை பார்த்தவங்க, அந்த காலேஜ்ல இருந்தவங்க மட்டும் இல்லாம பொதுமக்கள் எல்லாரும் வந்து எங்களுடைய மகளுக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து போராடுறாங்க. அப்ப எப்படி நாங்க வந்து இங்க இருக்க முடியும்? இங்க இருக்க என் மகளுக்காக போராடுற எல்லாரும் வந்து எங்களுடைய மகளும் மகனுமாக தான் நாங்க பாக்குறோம். ஸோ அவங்க கூட நாங்களும் இந்த போராட்டத்துல கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அவங்க ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்தினாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னா, அவங்க பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க பொண்ணுடைய உடலை வந்து போஸ்ட்மார்ட்டனுக்கு எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த உடலை வந்து அவங்க காமிக்கல, அவங்க எடுத்துட்டு போகும்போது அப்படின்ட்டு ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து எங்களை காக்க வச்சிருந்தாங்க, நாங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா எங்க பொண்ணுக்கு போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு அந்த ரிப்போர்ட் வந்தது. ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்த ரிப்போர்ட் எங்க கையில வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு அதிகாரி, யாரு என்னன்ற அவங்க பதவியோ பேரோ மென்ஷன் பண்ணல, ஆனா ஒரு உயர் அதிகாரி, ஒரு பெரிய அதிகாரி எங்க கிட்ட வந்து பிரைபரி பண்ண பார்த்தாரு, அதாவது லஞ்சம் கொடுக்க பார்த்தாரு. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எங்களுக்கு ஒப்படைக்கிற முன்னாடி எங்களுக்கு லஞ்சத்தை கொடுக்க பார்த்தாரு. ஆனா நாங்க வாங்கவே இல்லை நாங்க அந்த லஞ்சத்தை. ஏன்னா எங்க பெண்ணுக்கு வந்து நியாயம் தான் கிடைக்கணும், இது என் பொண்ணு மட்டும் இல்லை, இன்னும் இது யாருக்கும் நடக்காம பாத்துக்கணும் அப்படின்றதுனால நாங்க வந்து லஞ்சம் வாங்கல அப்படின்ட்டு ஒரு உண்மையை வந்து அந்த பெற்றோர்கள் நேற்று வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதுல இருந்து அந்த போராட்டம் நடக்கும்போதே இந்த போராட்டக்காரர்கள் முன்வைக்கிற ஒரு கோஷம் என்ன அப்படின்னா, திரிணாமுல் காங்கிரஸ் அரசா இருக்கட்டும், மம்தாவுக்கா இருக்கட்டும், முதுகெலும்பற்ற அரசு, முதுகெலும்பற்ற மம்தா அப்படின்ற ஒரு பிரச்சாரம் மாதிரி அதை முன் வச்சுட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த போராட்டத்தின் போது கையில வந்து ஸ்பைனல் கார்டெல்லாம் வச்சிருப்பாங்க இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாம், அதாவது போராட்டம் பண்றவங்க வச்சிருப்பாங்க. ஸோ அதை தொடர்ந்து இவங்க இன்னொரு விஷயம் என்ன முன் வச்சிருந்தாங்க அப்படின்னா, அப்பவுமே வந்து இந்த கமிஷனரை வந்து நீங்க ராஜினாமா செய்ய சொல்லணும், கமிஷனர் வந்து சரியில்லை, அவர் சரியாக இதை கையாளல, போலீஸுடைய குற்றம் இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா அந்த அடிதடி இதெல்லாம் நடந்துச்சு இல்லையா, அது அப்ப வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா சந்தீப் கோஷா இருக்கட்டும், சஞ்சயரா இருக்கட்டும், அவங்க கூட இருந்தவங்க இப்படி இத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா போராட்டம் இன்னும் ஓயலை, ஏன்னா பெண்ணுக்கு நீதி கிடைக்கல அப்படின்றத தாண்டி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கமிஷனர் மேல நாங்க அலிகேஷன் வச்சிருந்தோம்ல, கமிஷனர் நீங்க ஏன் கைது செய்யல அப்படின்ட்டு எங்க எல்லாரும் சேர்ந்து கமிஷனர் வந்து வினீத் கோயல் அப்படின்றவர். ஸோ அவர் இருக்கிற அந்த இடத்துக்கே போய் அவருக்கு வந்து நீங்க ராஜினாமா செய்யுங்க அப்படின்ட்டு ஒரு கடிதத்தையே வந்து அவர் கையில வந்து கொடுக்குறாங்க அந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் அந்த ஜூனியர் டாக்டர்ஸுக்கும் வினீத் கோயல் அந்த கமிஷனருக்கும் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி வைக்கிறாங்க. ஸோ சுச்சுவேஷன் அதை பத்தி பேசுறதுக்காக ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க. அந்த மீட்டிங்லேயே இந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, ராஜினாமா செய்யுங்க அப்படின்ட்டு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்பைனல் கார்டு நம்ம இந்த ஸ்கூல் காலேஜ்ல பார்த்துருப்போம், நம்ம படிக்கிறதுக்காக வச்சிருப்போம். ஸோ அந்த ஒரு ஸ்பைனல் கார்டு எடுத்துட்டு போய் அவர்கிட்ட அந்த மீட்டிங் நடக்குது அந்த டேபிள்ல வந்து அவர்கிட்ட கையில வச்சுட்டு போறாங்க. போட்டோ வேற எடுக்கிற, அவர் போஸ்ட் வேற கொடுக்குற, ஏதோ அவார்டு கிடைச்ச மாதிரி அவர் போஸ்ட் கொடுக்குறாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நேற்று நடந்துச்சு. இது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் வந்து எல்லாரையும், அதாவது இந்த யாரெல்லாம் குற்றவாளியோ அவங்கள சேவ் பண்ண அவர் பார்த்தாரு, he is not a good guy அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வந்து அந்த மாணவர்கள் வந்து முன் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேற்று இந்த மாதிரியெல்லாம் விஷயம் நடந்துச்சு இல்லையா, அந்த போராட்டம், அடிதடி, அந்த மாதிரி அந்த ஹாஸ்பிட்டலை உடைக்கிறது இப்படி நடந்தப்பே சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சிஐஎஸ்எஃப் வந்து அங்க பாதுகாப்பு இருக்கணும், அந்த கிரைம் பிளேஸையும் இருக்கட்டும், போராட்டக்காரர்களை பார்த்துக்கணும் அப்படின்ட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து சிஐஎஸ்எஃப்க்கு வந்து ஆர்டர் போடுறாங்க. ஸோ சிஐஎஸ்எஃப்பும் அந்த இடத்துல வந்து ப்ரொடெக்ஷனுக்கு நிற்கிறாங்க. ஸோ இப்போ சிஐஎஸ்எஃப் வந்து அங்கே இருக்கிற கவர்மெண்ட் மேலே அலிகேஷன் வச்சுட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு தங்குறதுக்கு சாப்பாடு, எங்களோட டிராவல், இது எதையுமே அவங்க பார்த்துக்க மாட்டுறாங்க. அதாவது இங்கே இருக்க அந்த திரிணாமுல் காங்கிரஸ் அரசு வந்து சரியான வழியில நடைபெறல, அதாவது எங்களுக்கான தேவைகளை அவங்க பூர்த்தி செய்ய மாட்டுறாங்க. அது நம்ம அரசுல இப்படி ஒன்று நடந்திருக்கு, நமக்காக வேலை பார்க்க வந்திருக்காங்க. இவங்க பெருசா போராட்டம் சொல்லிட்டு போனாங்க மம்தா. அப்படி போராட்டம் பண்ணோம்னா அந்த பெண்ணுக்காக நியாயத்துக்காக தானே அந்த ஒரு பிளேசஸ் இது பண்றதுக்கும் அது இன்னும் இருக்கும் அந்த போராட்டக்காரர்கள் மக்கள் எல்லாருமே பாத்துக்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் சொல்லி வந்திருக்காங்க அந்த ஆர்டர் படி. அவங்களே பாத்துக்க உங்களால முடியலன்னா எப்படி அவங்க நினைச்சிருப்பாங்க, சரி தண்ணி சாப்பாடுலாம் கொடுக்கலாம்னா சிஐஎஸ்எஃப் வந்து ஓடி போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. ஸோ இந்த விஷயத்தையும் வந்து மம்தா கவர்மெண்ட் மேல சிஐஎஸ்எஃப் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம முதல்ல இருந்தே பாக்குறோம், இந்த ஒரு விஷயம் நடந்ததுலேருந்தே நிறைய அரசு விருது வாங்கணும், அதாவது அரசுடைய செயல்பாடு சரியாக இல்லை அப்படின்றதுக்கு அப்புறமே நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸஸ் அவங்க எல்லாருமே என்னன்னா தங்களுக்கு கிடைத்த அந்த அரசு விருது இருக்கும் இல்லையா, அரசு விருதுன்றது அதை வந்து திரும்ப கொடுத்துட்றாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் கொடுக்குற அந்த ஒரு நிகழ்வு நடந்தது. நேற்று 3 பேர் சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒரு பெண், 2 ஆண்கள், அதாவது 2 தியேட்டர் ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறமா ஒரு ஆக்டர் அவங்க. ஸோ இவங்க 3 பேரும் தங்களுக்கு கிடைத்த அவங்க வந்து எங்களுக்கு வேணாம் அப்படின்ட்டு பெரிய உயரிய விருதை வந்து திரும்ப கொடுத்துருக்காங்க. இந்த திரிணாமுல் காங்கிரஸ் அரசு மேல இவ்வளவு குற்றச்சாட்டை வச்சு வெளிப்படையாக தெரியுது, கோர்ட்டே கொஸ்டின் பண்றாங்க. இந்த அளவுக்கு ஆயிட்டும் அந்த திரிணாமுல் காங்கிரஸ்ல இருக்கவங்க வந்து பேசும்போதெல்லாம் என்ன சொல்றாங்க, அந்த போராட்டக்காரர்களை பத்தி கேட்கும்போது they are butchers அப்படின்ட்டு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள் எப்படி வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ண முடியும்னு தெரியல. ஸோ அவங்க வார்த்தைகளை பயன்படுத்தும் போது சரியாக பயன்படுத்தணும், இல்லைன்னா வர தேர்தலா இருக்கட்டும், இல்லை அவங்க அரசு இனி இருக்கணுமா இல்லையான்றதுல நாங்க தான் முடிவு பண்ணோன்ற மாதிரி இந்த மக்கள் ரொம்பவே வந்து ஆக்ரோஷமா வந்து இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் இருக்காங்கல்ல, அவனுக்கு என்னென்ன ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்து இந்த கொல்கத்தால இருக்கும்போது கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதாவது இவன் வந்து ஒரு தன்னார்வலராக இருந்தவன் தானே. இவனுக்கு மாசத்துக்கு வந்து 12,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவன் வண்டிக்கே ஒரு நாளுக்கு 5 லிட்டருக்கு வந்து 5 லிட்டர் பெட்ரோல் வந்து போலீஸ் சார்பில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அதுவும் இல்லாம இவன் தூங்குறது எங்க அப்படின்னா போலீஸ் பெட்டாலியன் இருக்கும்ல, அங்கதான் அவன் சில நாள் தூங்குறான் அப்படின்றது. அது மட்டும் இல்லாம போலீஸுடைய நலவாரிய கமிட்டி இருக்கு, அந்த கமிட்டியில இவனுக்கு வந்து ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு இவன் பைக்ல வந்து போலீஸ்ன்ற பேரு, சட்டை பின்னாடி போலீஸ்ன்ற பேரு, அவன் சட்டையிலே போலீஸ்னு எழுதியிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறமா இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸுடைய, அதாவது ஒரு போலீஸுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்கறது, அவருக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அது எல்லாமே அது எல்லாத்தையுமே முடிவெடுக்கிற அளவுக்கு வந்து சஞ்சய் ராய்க்கு வந்து ஒரு பவர் இருந்திருக்கு அப்படின்ற அளவுக்கு சொல்றான். ஒரு போலீஸ் எக்ஸாம் எழுதியோ அந்த மாதிரி வேலையில வந்தவர் கிடையாது, தன்னார்வல போலீஸால வைக்கப்படும். ஸோ இவருக்கு எதுக்கு போலீஸ் வந்து இந்த ஒரு நிகழ்வுக்கு முன்னாடி அந்த அளவுக்கு அவனுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ இவன் பண்ணது தப்பு அப்படின்றதுனால இவனை கவர் பண்றதுக்காக போலீஸ் எந்த அளவு முயற்சி எடுக்கும் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ இதுதான் தற்போது இந்த கேஸுடைய நிலையா இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த 8 நாள் கஸ்டடியில என்னென்ன விஷயங்கள் வெளியில வரப்போகுது, திரும்பவும் பாலிகிராம் டெஸ்ட் எடுக்க போறாங்க அப்படின்றத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த சிம்மம் எடுத்தாங்க இல்லையா அன்னைக்கு, ஸோ அதோடைய டிஎன்ஏ ரிப்போர்ட்டும் வந்து இன்னும் சில நாட்கள்ல வெளிவர இருக்குது, யாருடையது அப்படின்ற இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட். ஸோ இதை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம அடுத்ததா அடுத்த கட்டமா என்ன வந்து இந்த கேஸ்ல நடக்க போகுது அப்படின்றது.